ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தான் லாஸ்ட், இந்த வருடத்தோட லாஸ்ட் நாள். நாளைக்கு வந்து 2025, 15ங்கிற மாதிரி 2025 வந்து வரப்போகிறது. இந்த வருடத்தின் இதுதான் கடைசி வீடியோவா இருக்குமா, இல்லை ஈவினிங் ஒரு வீடியோ போட்டாலும் போடுவேன், என்னன்னு தெரியல. கடைசி நாள். இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூடா சூடா சாதம். கேமராமேனுக்கு வேற வாயில கொழுக்கட்டை வச்சு அடைச்சிட்டாங்க, அதனால பேச முடியாது. அந்த சூழ்நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் நான் மட்டும்தான் பேசுவேன்.
எத்தனை வருஷம் வந்தாலும் நல்ல சாப்பாடு கிடைக்காதுன்னு தான்.
ஆ? எத்தனை வருஷம் செஞ்சாலும் நல்ல சாப்பாடாக கிடைக்க மாட்டேங்குதா?
எத்தனை புதுசு வருஷம்.
அங்கே அந்த சைடு உங்க அம்மா இருப்பாங்க, நல்லா விதவிதமா அறுசுவை உணவு சமைச்சிட்டு இருப்பாங்க. போய் பார்க்கலாமா? அப்படியே கேமரா திருப்பிட்டு போலாமா? சொல்லு, வாய் திறந்து சொல்லு, சொல்லு.
ம் ம் ம்.
அதெல்லாம் வாயை திறக்க மாட்டீங்களே. எவ்வளோ லொல்லுன்னு பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க குழம்பு காட்டுங்க. நம்ம கலர்ஃபுல்லான குழம்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுரைக்காய், தட்டைப்பயிறு, கத்திரிக்காய் எல்லாம் போட்டு புளி ஊற்றி புளிக்குழம்பு.
என்ன குழம்புனே தெரியாது அப்படிங்கிறியா?
புளிக்குழம்பு தட்டைப்பயிறு சுரைக்காய் போட்டு குழம்பு வைப்போம்ல, அதுலேயே கத்திரிக்காயும் போட்டேன். கத்திரிக்காய் எனக்கு பிடிக்கும்ல, அதனால. ஏன் அது ஒரு தவறா?
அது என்னவோ.
திறக்கும் போதே சாப்பிட்லான்னு இருக்குதா? நடிப்புங்க ஃப்ரெண்ட்ஸ், நடிப்பு. நல்லா இருக்கு சாப்பாடு. புளிக்குழம்பு போதுமா? ஆ, தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, வித்தியாசமான டேஸ்டாக இருக்கு.
ம்.
அப்படின்னா எங்கள் பெரியப்பாவுக்கு வந்து சுரைக்காய்னா ரொம்ப பிடிக்கும், கத்திரிக்காயும் பிடிக்கும். எனக்கும் கத்திரிக்காய் பிடிக்கும். அதனால் அவருக்கு கொஞ்சம் சுரைக்காயை தள்ளி போடலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பெரியம்மா வந்து அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ நான், சுகாஸ் குட்டி, அவங்க அப்பா எல்லாம் தான் சாப்பிட போகிறோம். ஆராதனா குட்டி வந்து அங்கே விளையாடிட்டு இருக்கிறாங்க. அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னு தெரியல, சாப்பிடலையே இன்னும். ஆராதனா கூட்டிகிட்டு வந்து ஊட்டி விடுவோம். இதுதான் இந்த வருடத்தின் காலை உணவு, கடைசி நாள் காலை உணவு. கடைசி நாள் நைட் உணவை பார்க்கலாம், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடலாம். இப்படி செஞ்சு குழம்பு சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லுங்க. தட்டைப்பயிறு சுரக்காய் போட்டு எல்லாருமே செய்வாங்க. நான் வித்தியாசமாக கத்திரிக்காயும் போட்டேன். ஓகே, நாங்கள் சாப்பிட போகிற பசியாகுது. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.